மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவை விட மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உண்டு. உங்களுடைய வீட்டில் கெட்டி மேல ஓசை கேட்கக்கூடிய விதத்தில் குருமங்களயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் பல விதங்களான மங்களகரமான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக செம்மையாக கைகூடி வரக்கூடிய அருமையான நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது. செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் பயணிப்பது அமோகமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் புது புது திருப்பங்கள் ஏற்படும். குறைவான செலவில் குறைவான விலைக்கு என்றோ செய்த முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சுமஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயரும் புகழும் கௌரவமும் உயரும். அதுமட்டுமில்லாமல் வேலை இல்லாமலிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைப்பதோடு வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ சிறப்பு கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் கைநிறைய பணம் சம்பாதித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் பூர்த்தியாகக்கூடிய நேரமாக இந்த வாரம் அமைகிறது. புது புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சுக்கிரனால் அவற்றில் நிச்சயமாக காரிய வெற்றிகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே புதன் உச்சம் பெறும் தருணங்கள் என்பது உங்களுடைய வருமானங்களை பணவரவுகளை லாபங்களை அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் உயரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான எல்லா விதமான விஷயங்களும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். எல்லாவிதமான கர்மகாரியங்களையும் அற்புதமாக அருமையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து பெயரும் புகழும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் நிலம் வீட்டுமனை வீடு வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய சிறப்பான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறார். அங்கு மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலத்துடன் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது யோகபலன்கள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நேரமாக அமைந்துள்ளது.
நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே மிகச்சிறப்பாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான பலமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் யோக வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உறுதியாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் இந்த நேரத்தில் சிறப்பாக தீர்வு பெறும். அதுமட்டுமில்லாமல் அதிக அளவிலான சங்கடங்களை நீக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சியோகங்களையும் எளிதாக நிறைந்து பெற முடியும். இடம் மாற்றங்கள் ஊர்மாற்றங்கள் போன்றவை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் அமைகிறது. ஆதாயங்களுடன் அனுகூலங்களுடன் நல்லபல நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கைகூடி வரும். சூரியன் ஆட்சிபலத்தை இழந்தாலும் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்வதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் சூரிய புதாதிபத்யோகத்தின் மூலமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றியோகங்கள் எளிதாக உங்களை தேடி வரும். புதனின் அமைப்பால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசாங்கம் ரீதியான பணிகளிலும் இந்த நேரத்தில் ஆதரவுகளும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த வாரம் அமைகிறது. இந்த மாதிரியான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிறப்பாக செம்மையாக நன்கு திட்டமிட்டு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பலமாக குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட பல்வேறு சுபநிகழ்வுகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. பல விதங்களான சிரமங்களுக்கு சங்கடங்களுக்கு சிக்கல்களுக்கு நல்ல தீர்வுகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் குரு பயணிக்கிறார். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சனி வக்ரநிலையிலிருப்பதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல மாறுதல்களை சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை யோகங்களை கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் 7ஆம் இடமான களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தையும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே துளியளவான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளுமில்லாமல் உங்களுடைய பணிகள் எல்லாம் நடந்தேறும். பயணங்கள் யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே அமைகிறது.
சனி இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நிறைந்து பெற முடியும். தைரியத்துடன் துணிச்சலுடன் விவேகத்துடன் வீரத்துடன் நல்லபல முடிவுகளை எடுத்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படக்கூடிய பல விதங்களான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாகவே உண்டு. பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். நீங்கள் மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக நல்லபல வெற்றியோகங்களை இந்த நேரத்தில் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் பலமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் மாற்றங்களை சந்திப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். தொடர்ச்சியான தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல விதமான நிகழ்வுகளில் மிகச் சிறப்பான அற்புதமான அருமையான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் சர்ப்பகிரகமான ராகுவும் ராசிக்கும் மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான வெற்றிஸ்தானத்தில் அமோகமான முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாண்டு காரிய வெற்றிகளை எளிதான முறையில் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு அபரிவிதமாகவும் அதிரடியாகவும் அதி விரைவாகவும் பல விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அவற்றில் காத்திருக்கும் ராஜயோகமாக நல்லபல வெற்றியோகங்களை உருவாக்கிக் கொடுக்கின்றன. தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் துணிச்சலுடன் முடிவெடுத்து செயல்படுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை சந்திரன் நட்புகிரகமாக கருதுகிறார். எனவே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு பல விதங்களான நுணுக்கமான அபரிவிதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை எளிதாக பெறக்கூடிய விதத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உயரும். நீங்கள் ஆசைப்படுவதை விட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக நன்றாக செய்து முடிப்பதோடு அவற்றில் காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார்.
சந்திரன் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்ற நிலையில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம் மற்றும் ஜென்மராசிக்குள் சந்திரன் வலுவாக பயணிக்கிறார். சந்திரன் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திலும் உச்சம் பெறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் பெறுகிறார். எனவே சந்திரன் துல்லியமாக துரிதமாக அபரிவிதமாக பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு அதிநட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் நுழைவது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகளும் அலச்சல்களும் அதிகரிக்கலாம். பல்வேறு விதங்களான பணிகளை திட்டமிடாமல் முயற்சி செய்தால் அபரிவிதமான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இவ்வாறான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவது நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கின்ற புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய லாபாதிபதியான சந்திரனும் உச்சம் பெறுவது சிறப்பு. இந்த வாரத்தில் புதன் மற்றும் சந்திரன் உச்சம் பெறும் நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதைவிட அதிக அளவில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் புதனும் சந்திரனும் தெளிவுபடுத்துகின்றனர். இந்த காலகட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என பெரும்பான்மையான கிரகங்களில் உருவாகக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான தருணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் இனிதாக அமைகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.